Hello friends, welcome to Ravi's channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வார ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நிவினுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, உங்கள் மாமா பொண்ணுக்கு, அதாவது ராகினிக்கு ரிசப்ஷன் நடக்க போகுது, அதனால் வந்து ரூம் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. யாருக்குன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க கேட்டோடனே நிவின் வந்து கேர்ஃபுல்லாக என்ன பண்ணிட்டாருன்னா, இவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, யாருக்குமே தெரியாமல் கோயிலில் தாலி கட்டுற மாதிரி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க போல், இதை எப்படியா தடு தடுத்து நிறுத்தணும். அதாவது ராகினி கல்யாணம் பண்ணிட்டு விஜய் காவேரி வீட்டுக்கு அங்கே போச்சுன்னா காவேரிக்கு தான் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் வந்து பிளான் பண்ணி தடுக்கணுன்ட்டு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒளிஞ்சு நின்று எல்லா இடத்துலையும் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. பசுபதி என்ன பிளான் பண்ணுறாருன்னா, அஜய் அவங்களோட அப்பா ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்து வந்து கோயிலுக்கு வந்து தாலி கட்டுற மாதிரி நடக்க போகுது, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராகினி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ராகினி என்ன பண்ண சொல்கிறாங்கன்னா, திமிரு பிடிச்ச காவேரியை எப்படியா ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இது கல்யாணம் நடந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் நிவின் தடுப்பாரா அப்படின்ட்டு. இது போல வீடியோ என்ன மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.